வணக்கம் நண்பர்களே, உங்கள் ERODE கோபையா பேசுகிறேன். இந்த அற்புதமான ஒரு அறிவிப்பு உங்களுக்கு. ஆம், விஷ்ணுபதி புண்ணிய காலம். நண்பர்களே, புண்ணிய காலங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம், சடசீதி புண்ணிய காலம் என்று பல புண்ணிய காலங்கள் இருக்கின்றன. அதிலே மிக மிக சிறப்பானதொரு புண்ணிய காலம் என்பது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இதை நாம் பல வருடங்களாக இதற்கான பதிவுகளை செய்து வந்து கொண்டிருக்கிறோம். பலாயிரக்கணக்கான பேர் இதனால் பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்றால் என்ன, எப்படி வழிபாடு செய்வது, இந்த மாதத்தில் அது எந்த நேரத்தில் வருகிறது என்பதனை உங்களுக்கு மிகச் சரியானதொரு பதிவாக கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நண்பர்களே, இந்த மாதம், அதாவது ஆடி மாதம் 31ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 16வது தேதி வருகின்ற சனிக்கிழமை 16/8/2025 சனிக்கிழமை மாலை 7:07 இரவு, அதாவது அடுத்த நாள் அதிகாலை 1:52 வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறது நண்பர்களே. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை ஒருவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று நீங்கள் 27 முறை கொடிமரத்துடன் கூடிய பெருமாளாக இருந்தால் 27 முறையும் கொடிமரத்துடன் கூடி வெளிப்பிரகாரத்தை, அதாவது பெருமாள் மகாலட்சுமி தாயார் எல்லாரையும் சேர்த்து கொடிமரத்தோடு சேர்த்து சுத்த வேண்டும். அந்த 27 முறையும் ஒவ்வொரு முறையும் இந்த கொடிமரத்தின் அருகில் வரும் பொழுது ஒரு பூ, ஏதேனும் பூ வைத்துக் கொள்ளலாம். பூ என்பது எண்ணிக்கைக்காகத்தான். அந்த 27 பூக்களை நீங்கள் அங்கே சமர்ப்பிக்க வேண்டும். ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ஒவ்வொரு பூ, ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பூவை நீங்கள் வைத்து உங்களுடைய கடுமையான கஷ்டம், கொடுமையான நோய், கொடுமையான கடன், என்ன நியாயமான வேண்டுதல் எதுவோ அதை அந்த பெருமாளிடம் சமர்ப்பணம் செய்யுங்கள். மிக பெரும் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் அந்த 27வது முறை சுற்றிவிட்டு கொடிமர நமஸ்காரம் செய்து உள்ளே சென்று தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செய்யுங்கள். அவரவர் சக்திக்கு ஏற்று நெய் கொடுத்தோ அல்லது எண்ணெய் கொடுத்தோ வழிபாடு செய்யுங்கள். வெளியிலே வந்து எந்த ஒரு புண்ணிய காலத்தை அனுஷ்டிப்பதாக இருந்தாலும் ஏதோ ஒரு நபருக்காவது ஒரு சாப்பாடோ அல்லது ஏதோ ஒரு அன்னதானம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் செய்துவிட்டு வாருங்கள். மிக பெரும் வெற்றி உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தால் செல்வம் சேரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல நண்பர்களே, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நீங்கள் மகாலட்சுமியும், அதாவது மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் எப்படி ஒற்றுமையாக இருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு ஒற்றுமைக்கு லௌகீகமான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும், ஒரு வீடு அமையவில்லை, ஒரு வாகனம் அமையவில்லை, இப்படி லௌகீகமாக திருமணம் அமையவில்லை, எனக்கு இன்னும் கொஞ்சம் பண தேவைகள் இருக்கின்றன, கடன் அடையவில்லை, இப்படி லௌகீகமான வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அதை அனைத்தையும் பெருமாள் அருள் செய்யக்கூடிய ஒரு அற்புத தருணம் இந்த நாள். சில பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்றால் மாற்று கருத்துக்களுடன் பதிவிடுகிறார்கள். நண்பர்களே, இதையும் கூட இந்த வீடியோவில் நான் முழுமையாக பதிவு செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பல ஆண்டுகளாக நாம் மிகச் சரியானது ஒரு நேரத்தை எழுத்து பதிவாக கொடுத்து கொண்டிருந்தோம். இப்பொழுதுதான் சில மாதங்களாக சில சேனலிலே பேசியிருந்தோம். இப்பொழுது நமது சேனலிலேயே நாம் இதை கொடுக்கிறோம். நண்பர்களே, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்படி கணக்கிட வேண்டும் என்றால், சூரியன் ஒரு மாதத்திற்கு உள்ளே நுழையும் பொழுது, அதாவது ஆவணி மாதம் முதல் நாள் என்றால், ஆவணி மாதம் என்பது சிம்ம ராசி. சிம்ம ராசியில் உள்ளே அவர் நுழைகின்ற நேரம், அதிலிருந்து முன்கூட்டியே 6:47 நீங்கள் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று பொருள். அதாவது சூரியன் அடியெடுத்து அடுத்த மாதத்திற்கு வைக்கும் நேரத்திலிருந்து முன்கூட்டி 6:47 நீங்கள் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்கின்ற ஒரு அற்புதமான நேரத்தை கணக்கிட வேண்டும். இப்பொழுது பாருங்கள், இந்த மாதத்திலே நீங்கள் ஆவணி மாதத்தில் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. ஆவணி மாதம் சிம்ம ராசிக்கு சூரியன் பெயர்வது, அதாவது 16ஆம் தேதி இரவு.
அதிகாலை, அதாவது 16 முடிஞ்சு 17ஆம் தேதி காலை 1:52 சூரியன் சிம்ம ராசிக்கு, அதாவது ஆவணி மாசத்திற்கு பிரவேசிக்கிறார். அதிலிருந்து 6:47 நீங்கள் முன்னே எடுக்கலாம். எடுத்தால் அது முதல் நாள், அதாவது சனிக்கிழமை மாலை 7:07 தொடங்குகிறது. இவ்வளவுதான் நண்பர்களே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் கணக்கிடும் முறை. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்கு மட்டும்தான் சூரியன் ஒரு மாதத்திற்குள் நுழைவதற்கு முன்பு எடுக்க வேண்டும். மற்ற புண்ணிய காலங்களுக்கு வேறு விதமாக எடுக்க வேண்டும். எனவே ஏதோ ஒரு தவறான நேரத்தை போட்டுக்கொண்டு தவறாக வழிநடத்துதல் என்பது மக்களுக்கு சரியான வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும். சரி, இப்பொழுது இரவு நேரத்திலே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. எங்களால் சில பேருக்கு கோயிலுக்கு செல்ல முடியாது என்றால் ஒன்றும் கவலை இல்லை நண்பர்களே. உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருந்தால் அதை ஒரு சேரிலே வையுங்கள். அதற்கு முன்பு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து ஏதேனும் ஒரு சின்ன ஒரு ஸ்வீட் படைத்து அந்த பெருமாளை 27 முறை சுற்றுங்கள் நண்பர்களே. வேறு எதுவுமே தேவையில்லை. கொரோனா காலத்தில் கூட நாம் இந்த மாதிரி வழிபாடுகளை தொடர்ந்து இப்படித்தான் செய்தோம். மிக அற்புதமான ஒரு பலன்கள் நடந்து கொண்டே இருந்தன. அப்படி ஐயா எனக்கு என்னால் நடக்க முடியாது, எனக்கு கொஞ்சம் நடக்க முடியாத நிலைமை, அல்லது வயது மூப்பு, அல்லது பிசிக்கலி சேலஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்றால் அவர்களும் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதில்லை நண்பர்களே. நீங்கள் வீட்டிலேயே அமர்ந்து கொண்டு உங்கள் முன்னால் ஒரு பெருமாள் படத்தை வைத்துக்கொண்டு விளக்கேற்றி வைத்து அவரை மனதார 27 முறை சுற்றி வாருங்கள். இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் எந்த கோயிலை நினைக்கிறீர்களோ, அதாவது திருப்பதி ஏழுமலையானை நினைத்து கொண்டு மனசார 27 முறை மனதிற்குள்ளே சுத்துங்கள். உங்களுக்கு திருப்பதி மட்டுமல்ல, ஸ்ரீரங்க பெருமாளை சுத்துங்கள். உங்களுக்கு எந்த பெருமாள் ஆலயம் முழுக்க மனசுக்குள்ளே இருக்கிறதோ அந்த பெருமாளை சுற்றி வந்து 27வது முறையை கைகூப்பி உங்களுடைய வேண்டுதல்களை மனசார வையுங்கள். அற்புதமாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். நண்பர்களே, எந்த ஒரு வழிபாடும் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதை ரொம்ப உறுதிப்பாடாக எனக்கு இது நடக்கும் என்று நம்பிக்கையுடன் நீங்கள் செய்ய வேண்டும். நடக்குமா நடக்குமா என்றால் நடக்குமா என்றுதான் போய்விடும். பல பேருக்கு இது நடக்குமா என்ற கேள்வியுடன் இறைவனை அணுகினால், நீங்கள் சந்தேகத்துடன் யாரை அணுகினாலும் அது சந்தேகத்திற்கு இடமாகத்தான் அமையும். நான் என்னுடைய இந்த ஜோதிட துறையிலே எத்தனையோ ஆண்டு காலம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பல பேருக்கு சொல்லி பல பேர் பல நன்மைகளை அடைந்துள்ளார்கள். இதனால் தான் இதை உங்களுக்கு கொடுக்கிறேனே தவிர வேற எந்த சுய லாபங்களுக்காக அல்ல. நானே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை அனுஷ்டிக்கிறேன். பல நன்மைகளை என் வாழ்க்கையிலே நான் பெற்றிருக்கின்றேன். பொதுவாக நீங்கள் எனக்கு நான் 2 மாதம் சொன்னேன், 3 மாதம் அப்படி அல்ல, இந்த ஒரு வருடத்திற்கு 4 மாதங்கள், அதாவது ஆவணி 1ஆம் தேதி, கார்த்திகை 1ஆம் தேதி, மாசி 1ஆம் தேதி, வைகாசி 1ஆம் தேதி, இந்த 4 தேதிகளும் உங்களுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று சொல்லப்படும். ஆனால் நான் சொன்ன இந்த கணக்குகள் பிரகாரம் நீங்கள் சுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அருள் முழுமையாக கிடைக்கும். பொதுவாக இறைவனை கும்பிட்டால் முழுமையாக எல்லா பலனும் கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் சில நேரத்தை அனுசரித்து கும்பிடும் பொழுது அந்த பவர்ஸ் ஆனது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இன்னும் பெருமாளே அருள் செய்யக்கூடிய இந்த நேரமானது மிக பெரும் வெற்றிகளை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும் என்று சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது Jothida Siddhan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தொடர்ந்து பதிவுகள் வரும். இது மட்டுமல்ல, இனி நிறைய பதிவுகளை நமது ஜோதிட சித்தன் குழு, ஜோதிட சித்தன் யூடியூப் சேனலிலே கொடுக்க போகிறேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.